அதே போன்று கிசாசை பொறுத்தவரையிலே அதற்குரியவர் மன்னித்தாலே தவிர என்ன செய்ய முடியாது, காதிக்கு மன்னிக்க முடியாது, தண்டனையை குறைக்க முடியாது. ஆனால் தஅசீரில் அப்படி கிடையாது. தஅசீரிலே காதி என்ன செய்வார், அவர் பார்ப்பார், அவருக்கு ஏற்ற தண்டனையை கொடுப்பார். அவருக்கு தண்டனையை குறைக்க முடியும், கூட்ட முடியும். அந்த அதிகாரம் தஅசீருடைய சட்டத்தில் இருக்கிறது. அதே போன்று நீங்கள் ஹத்தை பொறுத்தவரையிலே அதிலே மன்னிப்பு அல்லாஹ்வாலும் அதாவது மன்னிப்பு ஆட்சியாளராலும் கொடுக்க முடியாது, வேறொருவராலும் கொடுக்க முடியாது, ஷஃபாத்து செய்யவும் முடியாது, அந்த தண்டனையை நீக்கவும் முடியாது. அதே போன்றுதான் கிசாசிலும் அதற்குரியவர் மன்னித்தாலே தவிர ஆட்சியாளருக்கு கிசாசிலே மன்னிப்பு கொடுக்க முடியாது என்ற அவருடைய உரிமை கிடையாது. ஆனால் தஅசீரை பொறுத்தவரையிலே தஅசீரில் இரண்டு பகுதி இருக்கிறது. ஒன்று, ஒருவர் ஒரு குற்றத்தை செய்கிறார், ஹத்துக்கு இல்லாத குற்றம், கிசாஸ் அல்ல, ஒரு சாதா ஒரு குற்றம், தஅசீருக்குரிய குற்றம். இந்த குற்றம் பொதுவான குற்றமாக இருந்தால், அல்லாஹுடைய விடயத்தோடு சம்பந்தப்படக்கூடிய குற்றமாக இருந்தால், இந்த விடயத்திலே ஆட்சியாளருக்கு மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. ஒருவர் தீவிரவாத செயலை செய்துவிட்டார், ஒரு அரசாங்கத்துடைய ஒரு சொத்தை அழித்து விட்டார், ஆட்சியாளர் விரும்பினால் அவருக்கு கொலைதான் இவருக்கு என்று நீதிமன்றம் தீர்மானித்ததற்கு பிறகும் அந்த நிலைமையை பொறுத்து அவரை மன்னிப்பதற்கு தஅசீரிலே அதிகாரம் இருக்கிறது. ஆனால் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தஅசீர் குற்ற தண்டனை வழங்கப்பட்டவர் ஒரு தனி மனிதருடைய விடயத்திலே அவர் ஒரு குற்றம் செய்திருந்தால் அந்த தனி மனிதர் மன்னிக்க வேண்டும். அப்படி மன்னித்தால் தான் அவரை மன்னிக்க முடியும். ஒருவர் அவருடைய கன்னத்திலே அறைந்து விட்டார், அறைந்து விட்டார் என்றால் இதை ஆட்சியாளருக்கு மன்னிக்க முடியுமா? முடியாது. அவர் மன்னிக்க வேண்டும். அப்போதுதான் தண்டனை இல்லாமல் போகும். எனவே இதிலே தஅசீருடைய சட்டத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னும் சில இன்றைக்கு காலத்துக்கு தேவையான சில விஷயங்களை நாங்கள் புரிந்து கொள்வோம். இப்போது நாங்கள் தண்டனைகளுடைய வகைகளை பார்த்தோம். இதிலே பிசாஸ் என்ற ஒரு தண்டனை வகையை பார்த்தோம். கொலை செய்தல், அதே போன்று ஒருவரை காயப்படுத்துதல். இதற்கு இஸ்லாம் என்ன தண்டனை கொடுத்திருக்கிறது, அதற்கு தண்டனை பிசாஸ் அல்லது தியா என்று பார்த்தோம். இந்த கொலை சம்பந்தமாக நாங்கள் சற்று விரிவாக பார்ப்போம். கொலையை பொறுத்தவரையிலே மூன்று வகையாக கொலையை இஸ்லாம் பிரித்திருக்கிறது. முதலாவது கொலை என்னவென்றால் கத்துல் அம்த், அதாவது வேண்டுமென்று கொலை செய்தல். வேண்டுமென்று நினைத்து கொண்டு ஒருவர் கொலை செய்தால் அதற்கு கத்துல் அம்த் என்பார்கள். எப்படி என்றால், உதாரணமாக ஒருவர் என்ன செய்கிறார், ஒரு பொருளை எடுத்து ஒரு கத்தியால் ஒருவரை குத்துகிறார்.
அல்லது ஒருவரை களத்தை நெசுக்கி கொள்ளுகிறார், அல்லது ஒருவரை நீரிலே மூழ்கி அப்படி மூழ்கடித்து கொலை செய்கிறார். இது வேண்டும் என்று கொலை செய்வது. எந்த முறையை பயன்படுத்தி அல்லது எந்த ஆயுதத்தை பயன்படுத்தி ஒருவரை தாக்கினால் பெரும்பாலும் அவர் கொலை செய்யப்படுவார் என்று இருக்குமோ அப்படியான கொலைகளுக்கு கத்ல் அம்த், அதாவது வேண்டுமென்று கொலை செய்தல் என்று இஸ்லாம் தீர்ப்பு கொடுக்கிறது. இப்படிப்பட்ட கொலைகளுக்கு மாத்திரம்தான் கிசாஸ் இருக்கிறது. கிசாஸ் என்றால் பழிக்கு பழி வாங்க முடியும். இரண்டாவது வகை கொலை என்னவென்றால் கத்துல் ஷிபுஹ் அம்த். ஷிபுஹ் அம்த் என்றால் என்ன? அதாவது வேண்டுமென்றதை போன்று, ஆனால் வேண்டுமென்றல்ல. உதாரணமாக ஒருவர் என்ன செய்கிறார், ஒரு கம்பை எடுத்து ஒருவருக்கு அடிக்கிறார். இந்த கம்பால் ஒருவருக்கு அடித்தால் அந்த பொதுவாக சாதாரணமாக யாரும் கொல்லப்பட மாட்டார்கள். அவர்கள் அடிப்பவரும் கொலை செய்கின்ற நோக்கத்தில் அடிக்கவில்லை, கம்பால் அடிக்கிறார். ஆனால் என்ன செய்தார், அடிபட்டவர் மரணித்து விட்டார். எனவே எந்த பொருளால் ஒரு ஆனால் தாக்குகிறார், ஒருவரை ஒருவர் தாக்குகிறார், தாக்குகின்ற வரம்பு மீறி தாக்குகிறார். தாக்குகின்ற பொழுது எப்படி அந்த அந்த பொருளால் அல்ல அந்த முறையை பயன்படுத்தி தாக்கினால் என்ன செய்யப்படாது, சாதாரணமாக ஒருவர் கொல்லப்பட மாட்டார். ஆனால் கொல்லப்பட்டு விட்டார் என்றால் இதற்கு சிபுகம் என்பார்கள். இதற்கும் கொலை கிடையாது, இதற்கு கொலைக்கு கொலை கிடையாது. இவர்களுக்கு என்ன தண்டனை? தியா இருக்கிறது. தியா என்றால் எங்களுக்கு தெரியும், இஸ்லாம் 100 ஒட்டகத்தை வைத்திருக்கிறது. ஒருவர் கொலை செய்தால் 100 ஒட்டகம் என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். இதற்கு தியா என்று சொல்வார்கள். அது ஒருவரை காயப்படுத்த ஒருவருடைய கண்ணை பிடுங்கினால் 50 ஒட்டகம், 2 கண்ணை பிடுங்கினால் 100 ஒட்டகம், ஒரு அளவை வைத்திருக்கிறது. அதை அவர்கள் பேசி தீர்மானித்துக் கொள்ள முடியும். அது 100 ஒட்டகம் விட கூட தந்தால் தான் நான் மன்னிப்பேன் என்று சொல்ல முடியும். அல்லது இவர் பேசி இதை குறைத்துக் கொள்ளுங்கள், இவ்வளவு தருகிறேன் என்று சொல்லி குறைத்துக் கொள்ளவும் முடியும். எனவே இரண்டாவது வகை கொலை என்னவென்றால் கொலை போன்ற ஒரு உண்மையான கொலை கிடையாது. இரண்டாவது சிபுகம். மூன்றாவது என்னவென்றால் ஹதா. ஹதா என்றால் என்ன? தவறுதலாக கொலை செய்தல். இவர் நாடவே இல்லை கொலை செய்வதை, அவருக்கு அடிப்பதையும் நாடவில்லை. உதாரணமாக ஒருவர் என்ன செய்கிறார் என்றால் வேட்டைக்கு போகிறார் என்று வையுங்கள். ஒரு வேட்டை ஒரு மிருகத்தை சுடுகிறார். சுடுகின்ற பொழுது அது ஒரு மனிதரை போய் தாக்கிவிட்டது, அவர் மரணித்து விடுகிறார். இப்போது இவர் என்ன, உண்மையிலே அவர் அவரை கொலை செய்ய வேண்டும் என்றோ அடிக்க வேண்டும் என்றோ தாக்க வேண்டும் என்றோ விரும்பவில்லை. ஆனால் கொலை செய்யப்படுகிறார் தவறுதலாக. இதற்கு ஹதா என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட கொலைகளை பொறுத்தவரையிலே இதற்கும் கிசாஸ் கிடையாது, பழிக்கு பழி வாங்குவது இதற்கு கிடையாது. இதற்கு என்ன இருக்கிறது என்றால் தியா இருக்கிறது. தவறுதலாக கொலை செய்தாலும் அல்லது அத்துமீறி ஒருவர் அடித்து அவர் கொலை உண்டு சிபுக அம்தாக இருந்தாலும் தியத் கொடுக்க வேண்டும். அதற்கு கஃபாரா என்று இருக்கிறது. 2 மாதங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் தொடர்ந்து. அதாவது அடிமை உரிமை இட வேண்டும். அடிமை இல்லாவிட்டால் 2 மாதங்கள் முடியாவிட்டால் 2 மாதங்கள் தொடர்ந்து நோன்பு பிடிக்க வேண்டும். அதே போன்று அவர் அவருடைய வாரிசாக இருந்தால் அவருக்கு மீராஸ் கிடைக்காது.
சரி, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று வேண்டுமென்று ஒருவர் கொலை செய்கின்ற கொலை இருக்கிறதே, இதற்கு கிசாசை இஸ்லாம் வைத்திருக்கிறது. அது சும்மா வைக்கவில்லை, அதற்கு பல நிபந்தனைகளும் இருக்கிறது. என்ன நிபந்தனை? அப்படி கொண்டவர் இருக்கிறாரே, அவர் வயது வந்தவராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் புத்தி சுயாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும். ஒரு சிறுபையன் ஒருவனை கொலை செய்தால் அந்த சிறுபையனை கொலை செய்யப்பட மாட்டார். சிறுவை என்றால் என்ன? இஸ்லாத்திலே சிறுவர் என்றால் என்ன என்றால் பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். அவர்கள் பருவ வயதை அடையாதவர்கள் தான் சிறுவர்கள். அடைந்தால் அவர்கள் சிறுவர்கள் என்ற நிலையில இருந்து மாறுகிறார்கள். உலகத்தின் சட்டப்படி வேண்டுமானால் 18 வயது இருக்கலாம். இஸ்லாத்துடைய சட்டப்படி என்னவென்றால் இஸ்லாம் சரியான ஒரு நிலைமை வைத்திருக்கிறது. என்ன? ஒரு பருவ வயதை ஒருவர் அடைய வேண்டும். இரண்டாவது என்னவென்றால், ஒரு பைத்தியக்காரன் என்ன செய்கிறான்? ஒருவனை கொலை செய்கிறான் என்றால் அந்த பைத்தியக்காரனை கொல்ல முடியாது. அதே போன்று கொலை செய்யப்பட்டவர் இருக்கிறாரே, அந்த கொலை செய்யப்பட்டவர் மஅசூமுத்தம், அதாவது அவரை கொலை செய்ய முடியாத, கொலை செய்யக்கூடாதவராக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் ஒரு காபிரை கொலை செய்து விட்டார். காபிரை கொலை செய்தாலும் கூடாது, திம்மி காபிராக இருந்தாலும் ஹர்பி காபிராக இருந்தாலும் கூடாது. ஆனால் அவரை கொலை செய்ததற்காக இவர் கொலை செய்யப்பட மாட்டார். அதே போன்று அந்த கொலை வேண்டும் என்று செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதே போன்று அத்துமீறி செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஒருவர் என்ன செய்கிறார்? ஒருவருடைய சகோதரனை கொலை செய்து விட்டார். அவர் என்ன செய்கிறார்? இவனை கொலை செய்கிறார், கொலை செய்தவனை. இது எதற்காக வேண்டி நடந்த கொலை? தன்னுடைய சகோதரனை கொலை செய்தவனை கொலை செய்தார். இது குற்றம்தான். அவருக்கு ஆட்சி, அதாவது அதிகாரத்தை கையில் எடுக்க முடியாது. அரசாங்கம் தான் அடுத்தவரை தண்டிக்க முடியும், கொலையாளனை. இவர் தண்டிக்க முடியாது. என்றாலும் இது அத்துமீறி செய்யப்பட்டதொன்றல்ல. எனவே இதற்கும் என்ன செய்ய முடியாது? கிசாஸ் கிடையாது. அடுத்ததாக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னும் சில விடயங்களை பார்ப்போம். அதாவது இஸ்லாம் கொடுக்கக்கூடிய, இஸ்லாமிய நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் சில கட்டத்திலே நீக்கப்படும். அந்த தண்டனைகள் அப்படியே விழுந்துவிடும். அப்படிப்பட்ட சில கட்டங்கள் இருக்கின்றன. அதென்ன? ஒன்று, இந்த கொலை செய்தவர் அல்லது குற்றம் செய்தவர் மரணித்து விடுகிறார். இப்படி மரணித்து விட்டால் அவருக்கு தண்டனை கொடுக்க முடியாது. அவருடைய உடல் ரீதியாக அவருக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஆனால் அவருடைய பொருளாதார ரீதியிலே அந்த தண்டனை இருந்தால் அவருடைய சொத்திலே இருந்து அதை எடுக்கப்படும், அவர் விட்டு சென்ற சொத்திலே இருந்து. அதே போன்று ஒருவர் ஒரு குற்றத்தை செய்கிறார். உதாரணமாக ஒருவருடைய கண்ணை பிடுங்கிவிட்டார். ஆனால் அந்த கண்ணை பிடுங்கினாரே, அவருக்கு இரண்டு கண்களும் இல்லை. இப்ப எதை பிடுங்குவது? இங்கேயும் பழிக்கு பழி வாங்க முடியாது. எனவே அந்த நேரத்திலும் தியாதான் சட்டமும், கிசாஸ் செய்ய முடியாது. அதே போன்று தௌபா, சில குற்றங்கள் இருக்கிறது. இப்ப ஹிராபாவை நாங்கள் பார்த்தோம். ஆட்சியாளர்கள் அவரை கைப்பற்ற முன்னால் அவராக வந்து சரணடைந்து நான் இப்படி செய்துவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டால் அதன் மூலம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனை என்ன செய்யும்? இல்லாமல் போகும். ஹிராபாவுடைய தண்டனை இல்லாமல் போகும். வேறு விதமாக மற்றவருக்கு அநியாயம் செய்வதற்காக கொடுக்கப்பட்ட தண்டனை இருக்கும். அதே போன்று சுல்ஹ் என்று சொல்வார்கள். சுல்ஹு செய்து கொண்டும் தண்டனையை இல்லாமல் ஆக்க முடியும். சுல்ஹ் என்றால் என்ன என்றால், ரெண்டு பேர் ஒருவர் ஒருவரை கொலை செய்தால் கிசாஸ் பழி வாங்க முடியும். ஆனால் இந்த இரண்டு தரப்பினரும் பேசிக் கொள்கிறார்கள், நாங்கள் இதை என்ன செய்வோம், மன்னித்துக் கொள்வோம், மன்னித்து நான் உங்களுக்கு இவ்வளவு தருகிறேன் என்று பேசிக்கொண்டு ஒரு உடன்படிக்கை செய்தால் அந்த தண்டனை இல்லாமலாக்க முடியும். இதற்கு சுல்ஹ் என்பார்கள். அதே போன்று அஃபு, மன்னிக்கிறது. மன்னிப்பதை நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். எதிலே மன்னிக்க முடியும், எதிலே மன்னிக்க முடியாது என்று. பிசாசை பொறுத்தவரையிலே யார் மன்னிக்க வேண்டும் என்றால் யாருக்கு குற்றம் விளைவிக்கப்பட்டிருக்கிறதோ அவரோ அல்லது அவரை சார்ந்தவர்களோ என்ன செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும். தாசீரை பொறுத்தவரையிலே அதிலே ஆட்சியாளருக்கு மன்னிக்கக்கூடிய இடமும் இருக்கிறது, குற்றம் இழைக்கப்பட்டவர் மன்னிக்கக்கூடிய இடமும் இருக்கிறது. ஹத்தை பொறுத்தவரையிலே அதிலே மன்னிப்பு கிடையாது. அடுத்ததாக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாம் இப்படிப்பட்ட தண்டனைகளை எதற்காக வைத்திருக்கிறது, இந்த தண்டனைகளுடைய நோக்கம் என்ன என்பதை நாங்கள் பார்ப்போம். முதலாவது நோக்கம் என்னவென்றால், எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், மனிதர்களுக்கென்று சில அடிப்படையான மசாலிஹ், அத்தரூரியாத் என்று சொல்வார்கள், அதாவது அடிப்படையான பாதுகாக்கப்பட வேண்டிய சில விடயங்கள் இருக்கிறது. அந்த விடயங்களை பாதுகாக்க வேண்டும். அதை இஸ்லாமும் பாதுகாக்கிறது. என்ன அடிப்படையான விடயங்கள் என்றால் 5 விடயங்கள் இருக்கிறது. நலன்கள். அது என்ன நலன்கள்? ஒன்று, ஒருவனுடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும். அதனால் தான் ரித்தத்துக்குரிய தண்டனை இஸ்லாம் கொடுக்கிறது. அதே போன்று ஒருவனுடைய உயிரையும் உடலையும் பாதுகாக்க வேண்டும். அதற்காக வேண்டி இஸ்லாம் கிசாசை வைத்திருக்கிறது. அதே போன்று ஒருவனுடைய புத்தியை பாதுகாக்க வேண்டும். அதற்காக வேண்டி மதுபானம் குடித்தால் தண்டனையை வைத்திருக்கிறான், அவனுடைய புத்தியை இழப்பதால். அதே போன்று ஒருவனுடைய மானம் இது பாதுகாக்கப்பட வேண்டும், அவனுடைய சந்ததி பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்காக வேண்டி ஜினாவுக்குரிய சட்டத்தை, விபச்சாரத்துக்குரிய சட்டத்தையும் தண்டனையையும், அதே போன்று ஒருவர் மீது அவதூறு சொல்வதற்குரிய தண்டனையையும் இஸ்லாம் வைத்திருக்கிறது. அதே போன்று ஒருவருடைய பொருளாதாரம், சொத்து, செல்வம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக வேண்டி திருடினால் கைவெட்டப்படும் என்ற தண்டனையை வைத்திருக்கிறது.
எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நலன்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் இஸ்லாம் கூறக்கூடிய இந்த தண்டனைகள் மூலமாக மாத்திரம்தான் சரியாக பாதுகாக்க முடியும். அது அல்லாமல் வேறு எந்த மனித சட்டத்தை கொண்டு வந்தாலும் அதனால் முழுமையாக இந்த மஸ்லஹாக்களை, இந்த நலன்களை உலக சட்டங்களால் பாதுகாப்பதற்கு முடியாது. இது ஒன்று. இரண்டாவது என்னவென்றால் சமூகத்துக்கு அன்பு காட்டுதல். ஒரு சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், அந்த சமூகத்துக்கு அன்பு காட்ட வேண்டும் என்றால், அந்த சமூகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் தண்டனைகளை வைக்க வேண்டும். ஒருவன் என்ன செய்கிறான்? கொலை செய்தவனை சும்மா விட்டால் என்ன நடக்கும்? அவனை பார்த்து இன்னொருவன் கொலை செய்வான். திருடினவனை சும்மா விட்டால் என்ன நடக்கும்? சமூகத்தில் திருட்டு பரவும். அதே போன்று நீதியை நிலைநாட்ட வேண்டும். ஒருவன் கொல்லப்பட்டான் என்றால் அங்கே அவனை கொண்டவனை தூக்கி ஜெயிலே போட்டால் அங்கே நீதி நிலைநாட்டப்படவில்லை. நீதியை நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் என்ன என்றால், அந்த கொலை செய்யப்பட்டானே அவனால் அவனுடைய குடும்பத்தார்கள் இருக்கிறார்களே, அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையால் மனநிறைவடைய வேண்டும். அப்படி அடைந்தால் தான் அது நீதி. இல்லை என்றால் என்ன நடக்கும் என்றால் இவர்கள் என்ன செய்வார்கள்? என்னுடைய சகோதரனை கொண்டாயா, நீ ஜெயிலில் இருந்து வெளியே வா, இதை கொள்வதற்கு நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்பான். அல்லது இவன் என்ன செய்வான்? அவனுடைய இன்னொருத்தனை கொண்டு போட்டுவான். இப்படித்தான் ஜாஹிலியா காலத்தில் இருந்தது, இன்றைக்கும் இப்படித்தான் இருக்கிறது. நம்முடைய நாட்டில் என்ன நடக்கிறது தெரியும் தானே? என்ன செய்கிறார்கள்? ஒருவர் ஒருவரை கொலை செய்தால் இவன் என்ன செய்கிறான்? அவனுடைய சகோதரனை கொலை செய்கிறான். இப்படித்தான் நடக்கிறது. அதனால் தான் இப்படி கொலைகள் பரவக்கூடாது என்பதற்காக வேண்டி இஸ்லாம் என்ன செய்கிறது என்றால், கொலை செய்தால் நீயும் கொலை செய்யப்படுவாய் என்று இஸ்லாம் எச்சரிக்கிறது. நீதி நிலைநாட்டப்படும். அதே போன்று இஸ்லாத்துடைய தண்டனைகளுடைய நோக்கங்கள்ல இன்னொன்று என்னவென்றால், அந்த கொலை செய்யப்பட்டவனை, அதாவது குற்றம் செய்தவனை என்ன செய்வது? திருத்துவது. அதே போன்று அந்த குற்றம் செய்தவரை சுத்தப்படுத்துவது. ஒருவர் விபச்சாரம் செய்துவிட்டு என்ன செய்கிறார்? நீதிமன்றத்திலே நான் செய்துவிட்டேன், என்னை சுத்தப்படுத்துங்கள் என்று ஒருவர் கேட்டால், அவர் உலகத்திலே ஒருவருக்கு அந்த குற்றத்துக்கு தண்டனை கொடுக்கப்பட்டால் அவருக்கு மறுமையிலே தண்டனை கிடையாது. அதனால் என்ன செய்வார்கள்? சிலராக வந்து நாம் இந்த குற்றத்தை செய்துவிட்டோம், எங்களுக்கு தண்டனை தாருங்கள், அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்கிறதே மறுமையில், அது எங்களுக்கு கிடைத்தால் அது கடுமையாக இருக்கும், அதை நாங்கள் பயப்படுகிறோம் என்று அவர்களாகவே வாங்கிக் கொள்வார்கள். அது அவர்களை சுத்தப்படுத்தும். அதே போன்று அவர்களாக வாங்காவிட்டாலும் ஒருவருக்குரிய தண்டனை உலகத்திலே கொடுக்கப்பட்டால் அதற்குரிய தண்டனை அவர் தௌபா செய்தால் மறுமையிலே கிடையாது.